விவாதத்தில் உட்கார்ந்து விளக்கமாக பேசுகிறேன்னு வியாக்கியானம் பேசி விளக்கமாத்தடி வாங்கிட்டு வந்த கதையெல்லாம் இருக்குது. ஆனால் காளியம்மா அக்காவை நான் உண்மையிலேயே அந்த கணக்கில் சேர்த்துக்கிறது இல்லை. ஏன்னா ஆள் கொஞ்சம் நல்லா அறிவாகவே பேசுவாப்புல. நமக்கெல்லாம் ஆறுனா அக்காவுக்கு அறுபது அறிவு. ஆனால் இன்னைக்கு அந்த மேடையிலேயே ஆன் the ஸ்பாட்டில் உடச்சி ஆப்ரேஷன் பண்ணி பார்த்துருக்காங்க. அக்காவுக்கு உண்மையிலேயே அறுபது அறிவு தானா? அண்ணன் சொன்னது சரியாகத்தான் இருக்குது. சொன்னார்ல, செல்ல பேர் வச்சு கூப்பிட்டார்ல, பிசுறு காளியம்மான்ட்டு. இது பிசுறு காளியம்மா இல்லை, பேசுனதை பார்த்தா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அக்கா மேலே இப்பயும் சொல்கிற எனக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. விசிறு காளியம்மா மாதிரி இருந்துச்சு. விசிறுன்னா பைத்தியம் வாங்கி அதே மாதிரி தான் இருந்துச்சு. நல்லா வாங்கி மேடையில் சுட சுட கொடுத்தா என்ன பார்த்துக்கங்கண்ணே. அக்கா கொடுத்தது பதிலுக்கு அக்காவுக்கு அவங்க கொடுத்தது பார்ப்போமா?
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருபா டா கூத்தடி கோப்பு. தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை, அதே மாதிரி அண்ணனை போல அக்கா, அவ்வளோதான். வேற எதுவும் வித்தியாசம். இவங்களெல்லாம் தனியாக பேச சொன்னோன்னு வைங்களேன், தரமாக இருக்கும். அது பேசுறது அவங்க கேட்குறப்ப மேற்கொண்டு எப்படா இவங்க வந்து முடிக்கவே கூடாது, பேசிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ அறிவாளித்தனமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும். அது அவங்க தனியாக பேசுகிறப்ப மட்டும். ஆப்போசிட்டில் யாராச்சும் இருந்து அவங்க கேட்குற கேள்விக்கு இவங்க பதிலும் பதிலுக்கு இவங்க ஏதாச்சும் ஒரு கேள்வியும் கேட்டால் அன்னைக்கு இவங்க லட்சணம் அந்த குட்டு வெளிப்பட்டு போயிருப்பாங்க இல்லை, அது என்னன்றது தெரிஞ்சு போயிடும். அக்காவும் இப்படித்தான் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிச்சு. ஆன் the ஸ்பாட்டில் வச்சு செஞ்சாங்களான்னு கேட்காதீங்க. ரொம்ப மோசமான ஆள்பா. இருந்தாலும் ஒரே ஊர்க்காரங்கன்னு கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டாவது போயிருக்கலாம். இருந்தாலும் அவருக்கு ஒரு கோபம், நம்ம ஊராக இருந்துட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிய, நாளை பின்ன வெளில போய் பேசி நம்ம ஊர் மானத்தை வாங்கிறாத அப்படின்னு சொல்லி ஒரு லெசன் எடுத்து அமைச்சிருக்காரு. அப்படித்தான் பார்க்கணும். ஆளூர் ஷாநவாஸ் மனுஷன் என்னம்மா நீ இப்படி இருக்கிறியம்மா, கொஞ்ச நாளும் டெவலப் ஆகுமா, இருக்கிறத யூஸ் பண்ணுங்கம்மா. அதாவது எந்த இடத்துல அவர் ரொம்ப ட்ரிகர் ஆகிட்டார் அப்படின்னா, இந்த அவங்க ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் வருஷமாக இதைத்தான் சொல்லி சொல்லி மீன் குஞ்சுக்கு, அதாவது மீனை வந்து சாப்பிட கற்றுக் கொடுக்காதீங்க, பிடிக்க கற்றுக் கொடுங்க. அதைத்தான் மீனை அவனை பிடிக்க கற்றுக் கொடுத்தா அதுக்கப்புறம் அவன் வந்து டெவலப் ஆயிடுவான்ல. இந்த ஒரு வார்த்தை ரொம்ப நாளாகவே எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்கப்பா. எதுக்கு எடுத்தாலும் இதை ஒன்று கொண்டு வந்துடுறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, அவனுக்கு நீ சோத்தை கொடுக்காத, உழைப்பை கொடு, அவனுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடு. உண்மையிலேயே நல்ல விஷயம். இப்போ எல்லாரும் என்ன நினச்சிட்டாங்க, ஒரு கேள்வி அந்த அக்கா கூட்டத்திலேயே கேட்டுச்சு, ஐம்பது அறுபது வருஷமாவா நீங்கள் வந்து ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிய, ஐம்பது அறுபது வருஷம் இல்லை, முன்னேற வரைக்கும் உழைக்கத்தான் வேணும். இதே கேள்வி இன்னொன்று கேட்போம். பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்தியான்ற ஒன்று கிடையாதுன்னு வைங்க. அதான் இந்த நிலப்பரப்பில் இருக்கிறப்ப அவன் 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 வசதிக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்தாங்க. அது எப்படி இருந்துச்சு தெரியுமா? வசதிக்கு ஏற்ற மாதிரின்னு சொல்கிறது எங்கெங்கே பிறந்தாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருந்தாங்க. பிரிட்டிஷ்காரன்ட்ட நம்மளை அடக்கி ஆள்றேன் அப்படின்னு சொல்லி அவனை விரட்டி அடிச்சுட்டு, ஒட்டு மொத்தமாக ஒன்று சேர்ந்து விரட்டி அடிச்சுட்டு நம்ம நாட்டை ஆண்டுட்டோம். நம்ம தான் இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தாறு எழுபத்தி ஏழு வருஷமாக ஆண்டுகிட்டு இருக்கோம்னு வைங்களேன். எழுபத்தி ஏழு வருஷத்தில் பிரிட்டிஷ்காரன் பண்ண டெவலப்மெண்ட்டுக்கும் இப்போ நம்ம இருக்கிற டெவலப்மெண்ட்டுக்கும் எவ்வளவு தூரம் இருக்குது அதை முதல்ல கணக்கெடுத்து பார்த்துங்களேன். இன்னமும் இந்தியா வல்லரசாகுதுன்றாங்க. அவங்க அவங்க இது வரைக்கும் செஞ்ச டெவலப்மெண்ட்டில் நாம் என்ன முன்னேறி, தனி மனுஷனாக ஒருத்தன் முன்னேறி போகிறான்றது அவனோட திறமை. ஒரு நாடாக நம்ம என்ன முன்னேறிருக்கோம், அவன் கொண்டு வந்த டெவலப்மெண்ட், அவன் கட்டி வச்ச விஷயங்கள், அவன் செஞ்சுட்டு போன விஷயங்கள், இது எல்லாமே அவனோட உதவியோடு நம்ம பண்ணது. அது இல்லாமல் கம்பேர் பண்ணுறப்ப எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கும். இந்த பத்து வருஷத்தை எடுத்துக்கோமே, இந்த கடைசி பத்து வருஷம் நாம் முன்னுக்கு போயிருக்கோமா இல்லை பின்னுக்கு போயிருக்கோமா? அவன் வாழ்றதுக்கு அவன் பிரிட்டிஷ்காரன் இருக்கான்னு சொல்லி தான் நம்ம கஷ்டப்பட்டோம். நம்மளை நம்ம ஆள்றப்ப நம்ம சௌரியமாக இருக்கிறோமா? அந்த அளவுக்கு நம்ம நாட்டை வச்சுருக்கோம். இந்த மீன் கொஞ்சம் க கற்றுக் கொடுங்க, மீனை பிடிக்க கற்றுக் கொடுங்க, வாங்கி கொடுக்காதீங்கன்றாங்களா, அதுக்காக சொல்கிறேன். பிடிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு தான் இவ்வளோ தூரம் போராட வேண்டியதாக இருக்குது. முதல்ல பிடிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கு அவனுக்கு இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப பிரச்சனையான இடம். அதையெல்லாம் இப்போ எல்லாம் அந்த அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க. இந்த இலவசம் இலவசம் இலவசம், இந்த ஆயிரம் ரூபாயெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மேட்ரா? இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு குடும்பம் நடத்திட முடியுமா? சராசரி இந்தியனோட வருமானம் எவ்வளவுன்னு நினைக்கிறீங்க அக்கா? அக்காவுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அக்கா நிறைய அதெல்லாம் படிச்சிருப்பாங்க, இருந்தாலும் அதெல்லாம் வெளில சொல்ல மாட்டாங்க. சராசரி ஒரு இந்தியனுடைய வருமானம், ஒரு நாள் வருமானம் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கீழேன்றாங்க. உண்மையிலே அப்படித்தான் இருக்கிறாங்க இன்னைக்கு பல பேர். அதுவும் கிடைக்காம எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. நீங்க நினைக்கிறீங்களே இந்த ஆயிரம் ரூபாய் வந்து முக்கியம் இல்லை, இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு அவங்களோட பிரச்சனையை தீர்த்துட முடியாது. ஒரு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. என்ன சொல்றீங்க அதுக்கு? அவங்க அத்தனை பேர் இந்த ஆயிரம் ரூபா வேண்டாம்னு நினைச்சேன், இந்த ஆயிரம் ரூபாயில எனக்கு என்ன பார்க்க போகுது? இதில் எவ்வளோ பேர் தெரியுமா நிறைய சம்பாதிக்கிறாங்க, இருந்தாலும் அவங்களுக்கு அது தேவைப்படுது காசு. அதை எந்த இடத்துல இதை வந்து இலவசம்னு சொல், அதனால தான் அவங்க வந்து உரிமை திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்றை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கேட்டீங்களே இந்த அறுபது வருஷமா என்ன பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு, அறுபது வருஷமா அவனுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்காகத்தான் இந்த அறுபது வருஷமும் பாடுபடுறாங்க, இன்னமும் பாடுபடுவாங்க. ஏற்ற வேண்டியது தூக்க வேண்டியது ஏகப்பட்ட பேரை இருக்கு.
இதை வேற எவனோ ஒருத்தன் மேலே உட்கார்ந்து சொன்னவன், நல்லா அனுபவிக்கிறவன் அதை பற்றி சொன்னான், இவங்க ஒன்றுமே பண்ணலை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னான்னா அதை ஏற்றுக்க முடியுது. ஏன்னா அவங்க அப்படித்தான் பேசி ஆகணும். ஆனால் நீங்கள் பேசுறது ஒரு மீனவ சமுதாயத்திலேருந்து வந்திருக்கோம், ஒரு மாநில அளவில் மீனவ சமுதாயத்தில் இருக்க அமைப்புக்கு த இது தலைமை தாங்கியிருக்கோம், அவங்க படுற கஷ்டம் தெரியும், அவங்களுக்காக அரசு நம்ம அரசு என்ன பண்ணுதுன்றது தெரியும். மேடையில உட்காந்து ஷாநவாஸ் ரொம்ப அழகாக சொல்லிட்டாரு, ஒரு மனுஷனை படிப்பு மட்டும்தான் உயர்த்தும்னு முழுசா நம்புற ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு. தமிழ்நாடு என்ன பண்ணுச்சு? தமிழ்நாடு என்ன பண்ணுச்சு? தமிழ்நாடு ஒன்றுமே பண்ணல. அது ஆரம்பிக்கும் போது ஆளு அழகாக சொன்னாப்புல, தமிழ்நாடுன்றது தனி நாடு கிடையாது, அது இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம். இந்தியாவில் நீ எந்த மாநிலத்தை வேணாலும் எடுத்துக்க, எடுத்து கம்பேர் பண்ணி அந்த மாநிலத்தோடு தமிழ்நாட்டை நீ ஒப்பிட்டு பார்க்கணும். ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஒரு சைடு வச்சுட்டு தமிழ்நாடை மட்டும் துண்டாக எடுத்து இன்னொரு பக்கம் வச்சுட்டு ரெண்டையும் எடை போட்டு பார்த்தோன்னா தெரியாது. ஒருவேளை அப்படி இருந்திருந்துச்சுன்னா நீங்கள் எடை போட்டு பார்க்கலாம், அதில் எந்த விதமான தப்பும் கிடையாது. ஆனால் அது இந்தியாவுக்கு நாமளும் இங்கே இருக்கிற எல்லாத்தையுமே கட்டி மேலே அவங்க திங்கிறதுக்கு நாம் உழைக்க வேண்டியதாக இருக்குது. அதை முதல்ல நல்லா தெரிஞ்சு, இத்தனை நாள் வரைக்கும் அப்படித்தான் இருந்தது, இல்லாமல்லாம் கிடையாது. அப்போது அந்த ஜிஎஸ்டி பத்து வருஷமாக தானே ஜிஎஸ்டி, அதுக்கு முன்னாடியெல்லாம் ஜிஎஸ்டி கிடையாது, கிடையாது தான். அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு வரி. அதனால தான் நம்மளோட விஷயத்தை நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன செய்ய முடியும், நம்மளை வச்சு நம்மளை எப்படி, அதுக்காக தான் அந்த கம்பேரிசனே பண்ண சொல்லுது. தமிழ்நாடு எப்படி யூட்டிலைஸ் பண்ணியிருக்கு, எவ்வளவு ஸ்கூல்ஸ் திறந்திருக்கு, ஆரம்ப சுகாதார அந்த நிலை அந்த கட்டமைப்பு எப்படி இருக்கு, எஜுகேஷனோட கட்டமைப்பு எப்படி இருக்கு, அதை எந்த அளவுக்கு பிள்ளைகளை படிக்கவே மாட்டேன், படிக்கவே வேண்டாம், மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன், பன்னி மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன், சும்மா இருந்தவன், படிப்பு மண்டையில ஏறாதவன், செருப்பு தச்சுக்கிட்டு இருந்தவன், அத்தனை பேரையும் கொண்டாந்து ஒரே இடத்துல சமமாக உட்கார்ந்த வச்ச ஒரே மாநிலம். படிக்கணும். அசுரனில் ஒரு டைலாக் சொன்னாங்கல்ல, படிடா, அதை மட்டும்தான் உன்னால் புடி, அதை மட்டும்தான் உன்கிட்ட பிடுங்கிக்க முடியாது, அந்த பிடுங்கிக்க முடியாதுன்ற அந்த ஒரு வார்த்தையை அப்பையிலேருந்து அதை ஆணித்தரமாக நம்மளை நம்மளை படிப்பை மட்டும் வச்சு தான் அந்த மொட்டு மொத்தமாக எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு முழுசாக நம்பின ஒரே மாநிலம் தமிழ்நாடு. அதனால தான் இலவச கல்வி, கட்டாய கல்வி, சாப்பாடு, ட்ரெஸ்ஸு எல்லாத்தையும் ஃப்ரீயாக கொடுத்து படிக்க மட்டும் பிள்ளைகளை அனுப்புங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட விளைவு தான் இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் எல்லாரும் எழுத படிக்க தெரிஞ்சு ஏதோ ஓரளவுக்கு இன்னைக்கு இவ்வளவு தூரம் ஓரளவுக்கு எல்லாத்தையும் அனலைஸ் பண்றாங்களே நம்ம ஆளுங்க, எப்படின்னு நினைக்கிறிய? அதனால தான் ஒரு மூணு தலைமுறைக்கு முன்னாடி மூணு தலைமுறைக்கு முன்னாடி எவ்வளோ பேர் படிச்சிருந்தாங்க, எவ்வளோ பேர் வேலைக்கு போனாங்க, எவ்வளோ பேர் அந்த குடும்ப தொழில் குல தொழில் மாதிரி அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எப்படி இருக்கிறாங்க கண்டே பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இன்னமும் அதெல்லாம் இருக்கு. கேட்குறீங்கல்ல ஐம்பது வருஷமா என்னத்தை பண்ணீங்கன்னு, இதை இன்னமும் களை எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை மாற்றணும்னு தான் நினைக்கிறாங்க. அதனால தான் இன்னைய வரைக்கும் எஜுகேஷன்ல என்னென்ன கொண்டு வர முடியுமோ அத்தனையும் கொண்டு வர்றாங்க. அதை தாக்க கற்று கொடுக்காம இல்லை, கற்று கொடுக்குறாங்க. சில பேர் இன்னமும் இந்த நீங்கள் சொன்னீங்களே, மாடு வளர்ப்போம், மாடு மேய்க்க சொல்லுவோம், கோழி மேய்க்க சொல்லுவோம், ஆடு மேய்க்க சொல்லுவோம், அவனை கல் உடைக்கிறவனை கல் உடைக்கிறவனை வச்சுப்போம் சொன்னீங்கல்ல, அதை கைத்தொழில்னு சொன்னீங்களா இல்லையா? அந்த நிலைமை வரக்கூடாது. அதை செய்கிறத எவனும் சொல்லலை, எவன் செய்ய போறானோ தாராளமாக அவன் செய்யட்டுன்றாங்க, அவனுக்கான எல்லா சலுகையும் உண்டுன்றாங்க. ஆனால் அதை மீறி இத்தனை வருஷமாக எங்கள் வீட்டில் இதைத்தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நான் இதை தாண்டி போகணும்னு நினைக்கிறேன், ஒரு நாளைக்கு அவனும் வருவான். கற்றுக் கொடுக்கறதுல இங்கே யாரும் வந்து கெட்டெல்லாம் போகலை, கெட்டு போகணுன்றதுக்காக யாரும் எதையும் சொல்லலை. அவங்க சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் மது ஒழிப்பு, அந்த மது விலக்கு அதை கொண்டு வரணும். தாராளமாக எல்லாரும் அதுக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்குமே சொல்கிறேன், தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியான்னு இல்லை, வேர்ல்டு பூராமே இந்த லிக்கர் அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பேஸை கொண்டாந்து வச்சுட்டாங்க. அதை நம்மளால அழிக்கலாம் முடியாது, நல்லா தெரிஞ்சு அழிக்கவே முடியாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அழிக்கவே முடியாது. இந்தியாவில் எந்த ஸ்டேட்டில் இல்லைன்னு நினைக்கிறீங்க? காந்தி பிறந்த மண், அதுக்கு உள்ளே போய் நின்று அப்போ தெரியும் கள்ளச்சாராயம் எவ்வளோ உள்ளுக்குள்ளே ஓடுதுன்ட்டு. கள்ளச்சாராயம் நான் சொல்றது குஜராத்துக்கு வெளியில உட்காந்து காய்ச்சி உள்ள கொண்டாந்து வித்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? எல்லா இடத்துலையும் ஓடுது. இவங்க இதை ஒரு பேச்சுக்கு எடுத்துட்டாங்க. தமிழ்நாடு என்னன்னா இப்படி வேணா எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் உள்ளவங்க குடிச்சு தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டை கவுக்காமல் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற ஊர்லலாம் பயங்கரமாக குடிக்கிறாங்கப்பா. அதாவது எந்த இதில் தமிழ்நாடு எடுத்து நடத்துது, மற்ற ஊர்லலாம் வந்து ப்ரைவேட் நடத்துது. எங்கே குடித்தாலும் குடி குடிதான். அதுக்கு அவன் கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸி தான் கட்ட போகிறான். அவன் டேக்ஸி கட்டாமல் எந்த ஊரில் கவர்மெண்ட் டாஸ்மாக் நடத்துது, ஒயின் ஷாப் நடத்துது சொல்லுங்களே பார்ப்போம். அதனால் இதை ஒரு பேச்ச நாம் நேரம் நினைக்கலாம் சார், ஒரே நாளில் எல்லாத்தையும் திருப்பி போட்டுடலாம் அப்படின்ட்டு. அது என்ன தோசையா டப்புன்னு ஒரே திருப்பி திருப்பி போட்டு விளையாடுறதுக்கு? அப்படிலாம் முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணணும். அக்கா சொன்ன அந்த பிசுறு சரியாத்தான் சொல்லியிருக்கார் அண்ணே, எந்த விதத்தில் கடிச்சு சொன்னாப்புலன்னு தெரியல.
ஆனால் அங்கே உட்காந்து எல்லாருமே ஆளாளுக்கு நல்லா பேசிக்கிட்டாங்க. பட் இந்த ஒரு விவாதம், அந்த கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க, அதுக்கு தான் எல்லாத்துக்கும் வயிற்றுல பசி இருந்தால் காது கேட்காது, கண்ணு தெரியாது. முதல்ல அதை அடக்குனதுக்கு அப்புறம் தான் மனசுக்குள்ளே இருக்க அந்த வெறியை இருக்க முடியும், கற்றுக் கொடுக்க முடியும். கற்றுக் கொடுத்து பல பேர் எல்லாரும் முன்னேறி இருக்காங்க. ஒவ்வொன்றா கொடுக்குறாங்க. என்னென்ன கற்றுக் கொடுக்கல உங்களுக்கு? ட்ரெஸ்ஸு கொடுக்கலையா, புக்கு கொடுக்கலையா, ஃப்ரீ எஜுகேஷன் கொடுக்கலையா, சைக்கிள் கொடுக்கலையா, லேப்டாப் கொடுக்கலையா, மாதம் மாதம் பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்கலையா, வந்து போகிறதுக்கு பஸ் பாஸ் கொடுக்கலையா, வீட்டில் இருக்க பொண்ணுங்களுக்கு, வீட்டில் இருக்க அந்த இவங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு காசு கொடுக்கல, என்ன கொடுக்கல? இதெல்லாம் ஏன் கொடுக்குறாங்க? எங்கேருந்து வருது? கஷ்டப்பட்டு கடை வாங்கி தாயா வருது, இல்லைன்னா சொல்லலை. ஏன் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இருக்கா என்ன? ஏன் இதை யாரும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? இவ்வளோ தூரம் வந்து படிக்க வச்சுருக்காங்க, இவ்வளோ தூரம் செய்ய வச்சுருக்காங்க, எல்லாரையும் மேலே ஏற்றி விட்டுருக்காங்க. இப்போ ஓரளவு பேசுகிறாங்க, எல்லாம் ஒரு இடத்துல போய் செட்டில் ஆகிறாங்க. படித்ததுக்கப்புறம் வேலை வாய்ப்பு எல்லாத்தையுமே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேயே பண்ணோம்னா அப்புறம் எதுக்கு இந்தியா கவர்மெண்ட்டு? ஏன் அங்கே எவனும் போக மாட்டேங்கிறீங்க? எனக்கு அங்கே தான் ஒரு கேள்வியாக இருக்குது, ஏன் அங்கே போக மாட்டேங்கிறீங்க எவனும்? அதை கேள்வி கேளுங்க, அதையும் சேர்த்தாப்புல கேளுங்க, அவ்வளோதான் சொல்கிறேன். இந்த கேள்வி கேட்கறத விட்டுறாதீங்க, இது ரொம்ப முக்கியம். இப்படியெல்லாம் கேட்டு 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 தான் ஏதாச்சும் ஒன்று பண்ணணுமேன்றதுக்காக பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்கலன்னா பண்ண மாட்டாங்க. ஸோ அதாவது சரி யார் கேட்க போகிறா அப்படின்ற ஒரு லெதாஜிக்னஸ் வந்துடும். அது அவங்க கேட்குறாங்க. இப்போ நீங்கள் கேட்குறது நியாயம், கேட்டுக்கிட்டே இருங்க. அதே நேரத்தில் அங்கிட்டும் கேளுங்க. செய்கிறவனையே எப்பயும் போட்டு குத்தவே கூடாது. அங்கே ஒருத்தன் செவனேன்னு உட்காந்துருக்கான்ல, அவனையும் கேளுங்க, எங்களுக்கு என்னடா பண்ணீங்க, எங்களுக்கு கொடுக்க வேண்டியது கொடுங்கடா, எங்கள் அப்போ தானே நாங்கள் இவங்களை இன்னும் நல்லா உலுக்கி கேட்க முடியும், நீங்கள் கொடுங்க, இல்லாட்டி எதுக்கு எடுத்தாலும் உங்களை கை காமிக்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டோம், இனிமேல் நீங்கள் தான் செய்யணும், நீங்கள் சொல்லுங்கள், அப்போ நாங்கள் சேர்ந்து கேட்குறோங்க, அப்போ சொல்லுங்கள். அதை செய்யுங்க, இதையும் சேர்த்தேன். இன்னைக்கு அக்கா இவ்வளோ தூரம் தெளிவாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம் அக்கா தமிழ்நாட்டில் பிறந்தது, வேறு எதுவும் இல்லை. நன்றி.
Taste Daily. Taste the Daily.